விருட்சம் கார்டன்ஸ் மதுரை கருப்பாயூரணி என்ற இடத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருந்தது. கிழக்கில் எட்டு வீடுகளும் மேற்கில் எட்டு வீடுகளும் கிழக்கு மற்றும் மேற்கு வரிசை முடிவில் நான்கு வீடுகளும் சேர்த்து மொத்தம் இருபது வீடுகளை கொண்ட தனி காம்பவுண்ட் என்னும் கேட்டட் கம்யூனிட்டி. மேலே இருந்து பார்ப்பதற்கு பா வடிவில் வீடுகளின் வரிசை இருக்கும். அந்த இருபது வீடுகளும் இருந்த பெரிய காம்பவுண்டின் பாதுகாப்பிற்கென்று காலை மாலை இரண்டு ஷிப்டுகளுக்கும் தனி தனி வாட்ச்மேன்கள் இருந்தார்கள். அந்த பாவடிவ ரோட்டில் சிறுவர்களும் சிறுமிகளும் சைக்கிள் ஓட்டி விளையாடிக் கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே வீட்டு வாசல்களில் சில பெண்கள் அமர்ந்து கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த பாவடிவ ரோட்டின் மூலையில் இருந்த குழந்தைகளுக்கான சிறிய பூங்காவை நோக்கி நிதானமாக நடந்து சென்று கொண்டிருந்தாள் பதாஞ்சலி. சிலர் அவளை பார்த்ததும் முகத்தை திருப்பிக் கொண்டனர். சிலரோ சிநேகத்துடன் சிரிக்கலாமா வேண்டாமா என்று யோசித்தனர். பதாஞ்சலி யாரையும் சட்டை செய்யாமல் நிதானமாக நடந்து சென்று அந்த குழந்தைகளுக்கான விளையாடும் இடத்தில் இருந்த ஒரு சிறிய சிமெண்ட் பெஞ்சின் மீது அமர்ந்து கொண்டாள். மனது மிகவும் வெறுமையாக இருந்தது. இவளை பார்த்ததும் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த இரண்டு வாண்டுகள் மெதுவாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றன. பதாஞ்சலி புன்னகைத்தபடி, இது எப்பொழுதும் நடப்பதுதானே என்று நினைத்து கொண்டாள். நேரம் மாலை ஆறு மணியை கடந்து விட்டிருந்தது. அவள் உட்கார்ந்து கொண்டிருந்த இடத்திலிருந்து பார்த்தால் சூரியன் மதுரை மாநகரின் எல்லையில் இருக்கும் யானை மலைக்கு அருகில் மறைவதைப் போல தோன்றியது. அப்பொழுது ஒரு வயதான பெண், என்ன பது இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? ஆமா, என்ன பட்டு புடவை, தலை நிறைய பூ, கோயிலுக்கு போயிட்டு இருக்கியோ என்றார். ஆமாமா, கோவிலுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அப்பாவும் கூட வரேன்னு சொன்னாரு. அதான் அவர் வர வரைக்கும் இங்க சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கலாமேன்னு தோணுச்சு. சரிம்மா, இதோ கேட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். இந்த வாட்ச்மேனுக்கு ஒரு வேலை சொன்னேன், செய்யவே மாட்டேங்கிறான். நாம எல்லாரும் தானே மெயின்டெனன்ஸ் கொடுக்குறோம். ஆனா இந்த பயலை பாத்தியா, போலீஸ்காரர் வீட்டுக்கும் உங்க அக்கா ஜட்ஜு வீட்டுக்கு மட்டும்தான் வேலை செய்யறான். எங்க அக்கா வீடுன்னு சொல்லாதீங்க, வக்கீல் வீரமணாலன் சார் வீடுன்னு சொல்லுங்க. நான் கிளம்புறேன்டி அம்மா, எனக்கு எதுக்கு வம்பு. அந்த வயதான பெண் அங்கிருந்து கிளம்பி சென்றுவிட அந்த இடம் முழுவதும் இருள் சூழத் தொடங்கியது. சட்டென்று அந்த குழந்தைகள் விளையாடும் இடத்தில் இருந்த டியூப்லைட்டுகள் ஒளிர்ந்தன.
கிளம்புவோமா என்று யோசித்துக் கொண்டிருந்தவளுக்கு அருகில், பது இங்கதான் இருக்கியா? அப்படியே பட்டுப்புடவையோட பஸ் ஏறி போயிருப்பியோன்னு நினைச்சேன் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தாள். அங்கு அவளுடைய தந்தை நடராஜன் சிரித்தபடி நின்று கொண்டிருந்தார். ஆனாலும் உனக்கு நக்கல் ஜாஸ்தி தான்ப்பா, சிரித்தபடி அவளுக்கு எதிரில் வந்து உட்கார்ந்தார். பது, இந்நேரத்துக்கு நண்டு சிண்டுங்க இங்க விளையாடிட்டு இருக்குமே, எங்கம்மா என்றவரை முறைத்து பார்த்தவள், அதான் நான் வந்துட்டேன்ல, என்னை பார்த்ததுமே கிளம்பி போயிடுச்சுங்கப்பா. அதை எப்படியோ இங்க இருக்கிற விவரம் தெரியாத குழந்தைங்க கூட நம்மளை பார்த்தா ஒதுங்கி போறாங்க என்றார். உன் தங்க உமா இதுக்கு என்ன காரணம் சொல்லுவா தெரியுமா? எல்லாம் இந்த ஞான பழம் பண்ற வேலைன்னு சொல்லுவா. புரியலையேப்பா. அதாவது யாராவது புதுசா இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு குடி வந்தா உடனே உங்க அக்கா வீட்ல இருந்து ஒரு கவர் நிறைய சிவப்பு கொய்யா பழம் போகும். அடுத்த ஒரு வாரத்துல உன் அக்கா மாமியார் அவங்க கிட்ட போய் பேசுவாங்க. அவ்வளவுதான். அப்புறம் நம்ம கிட்ட யாரும் பேச மாட்டாங்க. இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருக்கும்போது, எப்போ இங்கதான் இருக்கீங்களா ரெண்டு பேரும்? அங்க அம்மா தேடிட்டு இருக்காங்க என்றபடி அங்கு வந்தாள் உமா. நடராஜனும் பதாஞ்சலியும் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்து, என்னப்பா என்னை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேர் மட்டும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்கீங்க என்று சினுங்கினார். ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஞான பழத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இதை கேட்டு அவளும் இவர்களுடன் சிரித்தாள். பிறகு பதாஞ்சலியை பார்த்து, என்ன இன்னைக்கே நைட்டு சென்னைக்கா என்றார். ஆமா உமா, இப்பதான் மொபைல்ல டிக்கெட் புக் பண்ணேன். சரி, அப்படி அந்த அம்மா கிட்ட என்ன தாண்டா பேசின? மாடியில உன்கிட்ட வந்து பேசினதுல இருந்து உம்முன்னு இருந்தாங்க என்றார் நடராஜன். பதாஞ்சலி அவரை பார்த்து, இந்த பதாஞ்சலிங்கிற பேரு உனக்கு யாரு வச்சா? இது ஆம்பளை பேரா இருக்கேன்னு கேட்டாங்க என்றாள் கிண்டலாக. பொய் சொல்லாதடாமா, அவங்க வேற என்னமோ கேட்டிருக்காங்க, அதுக்கு நீ என்னமோ சொல்லியிருக்க. அட விட்டு தள்ளுப்பா, என்கிட்ட என்னோட படிப்பு, பழக்க வழக்கங்கள், செய்யற வேலை இத பத்தி கேட்டா பரவாயில்ல, நான் நல்லவளான்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுப்பா? புரியலையேமா. பதாஞ்சலி நடராஜனை பார்த்து, உங்க அம்மா பண்ண மாதிரி நீ பண்ணிட மாட்டியேன்னு கேட்டா நான் என்னப்பா பதில் சொல்லட்டும் என்றவளின் கண்கள் கலங்க ஆரம்பித்தன. நடராஜன் மேற்கொண்டு பேச விரும்பாமல், விட்டு தள்ளுடா பது, நீதான் அந்த பையனோட போட்டோவை கூட பார்க்கலையே, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் என்றார். அவர் முகத்திலும் லேசான கோபம் தெரிந்தது. சில நிமிடங்கள் அமைதியாக சென்றது. அப்போது இவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்து ஐம்பது அடிகள் தொலைவில் இருந்த வீட்டிற்கு முன் ஒரு சைரன் பொருந்திய கார் வந்து நிற்க, அதற்குள் இருந்து முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பளிச்சென்று இறங்கினாள். அவளை பார்த்த உடனே நடராஜன் சத்தமாக ஒரு சினிமா பாடலை பாட ஆரம்பித்தார். எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல, பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே என்று அவர் பாட அந்த குரலை கேட்டு அந்த பெண் குடுகுடுவென்று வீட்டுக்குள் ஓடினாள். உடனே உமா, நீ பார்த்துட்டே இரு, ஒரு நாள் உன்னை ஹராஸ்மெண்ட் கேஸ்ல அவளே புடிச்சு ஜெயில போட போறா, ஊரறிஞ்ச ஜட்ஜையே கிண்டல் பண்றியே நீ என்றாள் கிண்டலாக. அவரோ அதை சட்டை செய்யாமல் பதாஞ்சலியின் பக்கம் திரும்பி தன் பாடலை தொடர்ந்தார். காண கிடைக்காத பிள்ளை வரமே, கண்ணில் ஜொலிக்கின்ற வைரமே, கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே. அப்பொழுது உமா, அப்பா அம்மாப்பா என்று சொல்ல உடனே மூன்று பேரும் எழுந்து நின்றனர். இவர்களை முறைத்து பார்த்து கொண்டே சுகன்யா இவர்களின் வீட்டு வாசலில் நிற்பதை பார்த்து மூன்று பேரும் அமைதியாக வீட்டை நோக்கி சென்றனர். மூன்று பேரும் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் சுகன்யா உமாவின் தலையில் சற்று வலுவாக கொட்டி, ஏண்டி காலேஜ்ல இருந்து வந்த உடனே அங்க போயிட்டியா? போ, போய் முகத்தை அலம்பிட்டு வா என்றவள் பிறகு நடராஜனை பார்த்து, பொண்ணை பார்த்துட்டு போனாங்களே, அது உங்களுக்கு தெரிஞ்ச குடும்பம் தானே, ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல என்றார். ஒரு ரெண்டு மூணு நாள் போகட்டும் சுகு, அவங்களும் நல்லது கெட்டது யோசிக்கணும்ல, அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க விடு. மாடியில இவ என்னத்த சொன்னாலோ, பொண்ணை பார்த்தப்ப இருந்த சிரிப்பு மாடியில இவ கிட்ட பேசிட்டு வந்தப்புறம் அந்த அம்மா முகத்துல சுத்தமா இல்ல. உடனே பதாஞ்சலி, விடுமா பாத்துக்கலாம் என்றபடி மாடியில் இருந்த அறைக்கு சென்று விட்டாள். ஏங்க அப்படி என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்கன்னு பது உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா? அட விடுமா. அவரை முறைத்து பார்த்த சுகன்யா, அப்பா பொண்ணுங்க எல்லாருமே என் வாய மூடுறதுலயே இருங்க, மொத்தம் அஞ்சு இடம் இதுவரை தவறி போச்சு, உங்களுக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா? இன்னும் அஞ்சு மாசத்துல அவளுக்கு இருபத்தி ஏழு தொடங்கிடும் என்றார். எனக்கு புரியுதுமா, இந்த வீட்டை வித்துட்டு போகலான்னா அதுக்கும் ஒத்துழைக்க மாட்டீங்க. நடராஜன் அமைதியாக சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டார். உன்கிட்ட எல்லாமே சொல்லி தானே அழைச்சிட்டு போனேன், அப்படியும் என் மூக்க அறுத்துட்ட நீ. பெருமாள் புலம்பிக் கொண்டிருக்க அவருக்கு சற்று தள்ளி சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டு தனலட்சுமி அவரையே முறைத்து பார்த்து கொண்டிருந்தார். நல்ல வேளை உன் புள்ள இன்னைக்கு வரல, வந்திருந்தா இன்னும் சங்கடமா போயிருக்கும். சும்மா என்னையே குத்தம் சொல்லாதீங்க, நான் அப்படி என்ன கேட்டுட்டேன்னு இந்த குதி குதிக்கிறீங்க? மகனுக்கு பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பெண்ணை பத்தியும் அந்த குடும்பத்தை பத்தியும் நாலு இடத்துல விசாரிக்க மாட்டாங்களா? எதுக்கு விசாரிக்கணும்? எனக்கும் நடராஜனுக்கும் இருபது வருஷத்துக்கு மேல பழக்கம். அவன் குடும்பத்தை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லி புலம்புவான் பாத்துக்கோ.
நானும் உன்கிட்ட அவங்க வீட்டு பிரச்சனைய சொல்லி தானே அழைச்சிட்டு போனேன். அங்க போய் அந்த பொண்ணுகிட்ட அப்படி கேட்கலாமா நீ? சும்மா நிறுத்துங்க. பொண்ணு லட்சணமா தான் இருக்கா, ஆனா நல்லது கெட்டது கேட்டு தெரிஞ்சுக்க வேணாமா? தாயை பார்த்து பெண்ணெடு, தரத்தை பார்த்து வரவிடு அப்படிதானே சொல்லுவாங்க. அதனாலதான் நீ உங்க அம்மா மாதிரி இல்லாம கொஞ்சம் ஒழுங்கா இருமா, நான் வச்சுக்கிறது ஒரே ஒரு பையன்னு சொன்னேன். இது தப்பா? உனக்கெல்லாம் பையனை பெத்துட்டோங்கிற திமிரு. அந்த பொண்ணுக்கு மனசு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்காக முகத்துல அடிச்ச மாதிரி அப்படிதான் பேசுவாளா அவ? அப்படி என்னதான் சொன்னா அவ? ஆ, நீ உங்க அம்மா மாதிரி பண்ணிட மாட்டியான்னு கேட்டதுக்கு அது நீங்க நடந்துக்கிற முறையில இருக்குதுன்னு சொன்னான். எவ்வளவு திமிரு இருக்கும் அவளுக்கு. என் பிள்ளைக்கு அவ செட் ஆக மாட்டா. முதல்ல நம்ம பையன் போட்டோவை அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துருங்க. பெருமாள் கிண்டலாக, ஜாதக பொருத்தம் பார்த்து சொன்னது நான் தான். அந்த வீட்டுல யாரும் நம்ம ஆதித்யா போட்டோவை கேட்கவே இல்லை என்றார். நல்லதா போச்சு, விட்டு தள்ளுங்க. பெருமாள் சற்று கோபமாக வீட்டை விட்டு கிளம்பி வெளியே சென்று விட்டார். அவர் வீட்டை விட்டு வெளியே வரவும் அவருடைய செல்போன் ஒலிக்கவும் சரியாக இருந்தது. சொல்லுடா, என்னப்பா ஆச்சு? அம்மா போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ம், உங்க அம்மாக்கு என்ன? சரி, பொண்ணு பார்க்க போனீங்களே, என்ன ஆச்சு? அவனை குழப்ப வேண்டாம் என்று நினைத்தவர், பார்த்துட்டு வந்துட்டோம், எதுக்கு இன்னொரு தடவை ஜாதக பொருத்தம் பார்க்கலான்னு நினைக்கிறேன் என்றார். ஏற்கனவே பொருத்தம் பார்த்துட்டு தானப்பா போனீங்க? ஆமாண்டா, பொண்ணு ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினைச்சு போனோம். ஆனா கார்த்திகை இரண்டாம் பாதம்னு அவங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. இந்த நட்சத்திரம் உனக்கு ஆகாதுன்னு உங்க அம்மா கொஞ்சம் யோசிக்கிறா. அதான் எதுக்கும் இன்னொரு தடவை பொருத்தம் பார்க்கலான்னு நினைக்கிறேன். மறுமுனையில் சில வினாடிகள் அமைதி நிலவியது. சரிப்பா, உங்க இஷ்டம் என்றபடி போனை வைத்து விட்டான் ஆதித்யா. சலிப்பாக செல்போனை பாக்கெட்டிற்குள் வைத்த பெருமாள் தன் மனைவியை நினைத்து நொந்தபடி, பையனுக்கு முப்பது வயசு தாண்டின பிறகுதான் இவளுக்கு புத்தி வரும் போல இருக்கு. அங்கங்க பையனுக்கு பொண்ணு கிடைக்காம எல்லாரும் நாயா பேயா அலைஞ்சிட்டு இருக்காங்க. கையில கிடைச்ச பொக்கிஷத்தை வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டோம். ஒருவேளை நாம நம்ம பொண்டாட்டிக்கு ரொம்ப தான் அடங்கி போறோமோ என்று தனக்குத்தானே பேசியபடி வீட்டின் காம்பவுண்ட் கேட்டை திறந்து கொண்டு வெளியில் சென்றார்.